சோற்றுக்கற்றாழைன்னு சொன்னால் அந்த ஜெல்லு தான் அதில் முக்கியமான பார்ட்டு. அந்த ஜெல் எடுக்கிறதுல நிறைய பேர் வந்து அது சரியான முறையில் எடுக்கிறதில்ல, தவறாக சொல்ல முடியாது, சரியான முறையில் எடுக்கிறதில்ல. அதை வந்து ஒரு சின்ன ஒரு டெமோ மூலமாக உங்களுக்கு காட்டலான்னு இருக்கேன். இதில் 6 ஸ்டெப்பு தான் இருக்குது. இந்த சோற்றுக்கற்றாழை ஜெல்லு வெளியே எடுக்கிறதுக்கு 6 ஸ்டெப் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து என்ன, இந்த பாட்டம் போர்ஷனில் வலது கையில் பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இந்த மாதிரி எஸ்எஸ் ஸ்டீல் பகுதி தான் எல்லாமே, கத்தி பிளேட்டு எல்லாமே எஸ்எஸ்ல தான் இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இப்படி பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வேஸ்ட்டு கிடையாது, இது நமக்கு பிரயோஜனமாக வரக்கூடிய ஒரு விஷயம். அது தனியாக பக்கத்தில் வைக்கிறேன். அதையே அப்படியே நீங்கள் திருப்பி இப்படி வைக்கிறீங்க. இப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இந்த டிப் கட் பண்ணுறோம். இந்த டிப்பு வந்து நமக்கு சேவ் பண்ணுறதுக்கு, பல் விளக்குறதுக்கு பயன்படக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து ஃபேஷியல் பண்ணிக்கலாம், உடம்பு குளிச்சிக்கலாம், சேவ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து 2 ஸ்டெப் முடிச்சிட்டேன். மூணாவது ஸ்டெப் பாருங்கள். இது மாதிரி ஓரத்தில் இருக்கிற முள்ளை வந்து வெளியே எடுக்கணும். ஒரே மாதிரி சீராக எடுக்கணும். இது வேஸ்ட் கிடையாது. நாலாவது ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இந்த ஓரத்தை எடுத்துக்கிறோம். இந்த ஓரத்தை எடுத்த பின்னாடி இப்போ 4 முனைகளையும் 4 பக்கங்கள்லையும் நம்ம அழகாக வந்து இது தோல் எடுக்கிறதுக்கு வசதியாக நம்ம இதை பண்ணி வச்சுட்டோம். இப்போ என்ன செய்கிறோன்னா, இது ஒரு ஸ்கூப்பர், அட்டா ஸ்கூப்பர்னு சொல்லுவாங்க, மாவு கரண்டி, எல்லா ஸ்டீல் கடையிலையும் கிடைக்கும். இது மாதிரி பெருசாக வாங்கிட்டால் பயனுள்ளதாக இருக்கும். இது வந்து நான் ஒரு 25 வருஷமாக இதோட சேர்த்து இணைத்து அதாவது இது பயன்படுத்திட்டு இருக்கிறேன். இதில் வந்து இந்த கரண்டியில் எடுக்கிறது, கத்தியில் எடுக்கிறது எல்லாமே எடுக்கலாம். அப்புறம் இது மாதிரி கத்தி மாதிரி ஒரு விளிம்பு இருக்கிறது கூட எடுக்கலாம். ஆனால் இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், சேதாரம் இல்லாமல் எடுக்க முடியும். அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழகாக வந்து இந்த ஸ்கின்னை இப்படி வெளியே எடுத்துடலாம். இது ஏன் இதை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னென்னு சொன்னாக்க, இந்த பச்சை தோலுக்கும் நடுவில் இருக்கிற சோற்றுக்கும் நடுவில் இந்த வந்து வாஸ்குலார் பண்டில்ஸ்ன்னு சொல்லிட்டு இதில் தான் வந்து மஞ்சள் பால் இருக்குது. இந்த மஞ்சள் பால் தான் டாக்ஸிக் மேட்டர். இது வந்து நம்முடைய உணவுப் பொருள்லையோ அல்லது ஜெல்லையோ கலக்கக்கூடாது. அதுக்காக இவ்வளோ கேர்ஃபுல்லாக எடுக்கிறோம். இது கத்தியிலெல்லாம் சுரண்டும் போது வேறு ஏதாவது இது வந்து என்னென்னா டேமேஜ் ஆயிரும். இந்த டேமேஜ் ஆனால் அந்த மஞ்சள் பால் வந்து மீண்டும் அதில் கலக்கிறதுக்கு நம்ம கழுவ வேண்டியது இருக்கும். அதனால இதை வந்து இவ்வளோ கேர்ஃபுல்லாக இதை எடுக்கிறோம். ஓகேவா? இப்போ எடுத்தாச்சு. 5 ஸ்டெப் முடிஞ்சது. 6வது ஸ்டெப்பு இந்த ஜெல்லை வெளியே எடுக்கணும். அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன செய்யணும்னா, என்ன பர்பஸ்க்காக இந்த ஜெல்லை வெளியே எடுக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ வந்து நம்ம தனியாக சாப்பிட்றதுக்கா, இல்லை ஜூஸ் பண்ணுறதுக்கா, அல்வா பண்ணுறதுக்கா, இதை வந்து ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம அதை முதல்ல முடிவு பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து என்ன செய்கிறேன்னா, நம்ம சாப்பிட்றதுக்கு, அதாவது ஃபில்லட்ஸ்ன்னு சொல்லி எடுக்கிறதுக்காக பண்ணுறோம். இந்த ஃபில்லட்ஸ்க்கு எடுக்கிறதுக்கு என்ன செய்கிறேன்னா, இது மாதிரி ஒரே மாதிரி சீராக நாம் இந்த தோல் இருக்கும்போதே கட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு நம்ம ஈஸியாக அதை எடுத்துட முடியும். தோல் கீழே கட் ஆகாமல் ஒரு நேக்காக வந்து கட் பண்ணணும். இப்போ அதனால் குறுக்க வந்து இப்படி நமக்கு வேணுங்கிற சைஸுக்கு இப்படி பண்ணிக்கிறோம். இப்போ தான் வந்து இந்த ஜெல்லை வெளியே எடுக்கிறோம். இந்த வெளியே எடுக்கிறதுக்கு என்னென்னா, சிறிய பகுதியிலிருந்து பெரிய பகுதிக்கு போகணும்.
இது அந்த பச்சை தோல் வராமல் எடுக்கணும். ஓகே, இந்த மாதிரி வயிறுக்கட்டிகளை போல் அழகாக வந்து கண்ணாடி துண்டுகள் மாதிரி இந்த மாதிரி வெளியே வந்து ஒரே மாதிரி சீராக யூனிஃபார்மாக இதை எடுக்க முடியும். இதுதான் வந்து ஜெல்லை எடுக்கிற ஒரு மெத்தேட். இது மாதிரி எடுத்துகிட்டு பின்னாடி நீங்கள் நல்லா கழுவிட்டு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிட்டிங்கன்னா, ஓப்பன் ஏர் டச் பண்ணால் வச்சிட்டிங்கன்னா பாதுகாக்கலாம். இது அதிகபட்சமாக உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு இன்றைக்கி காலையில் வச்சிங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சு பயன்படுத்தலாம். இது ஆஃப் அன் ஹவரில் காற்றில் இருக்கிற பாக்டீரியா கூட உள்ளெழுத்து ஆக்சிடேஷன் ஆயிடும். அதனால் இது வந்து பத்திரமா மூடி வைக்கணும். இதுதான் ஜெல் எடுக்கிற மெத்தேட். இன்றைக்கி எடுத்துருக்கோம் இந்த மாதிரி ஜெல்லை வந்து வெளியே எடுத்துருக்குறோம். இதுக்கு பேர் வந்து ஃபில்லட்ஸ்ன்னு பேர். என்னது இது? ஃபில்லட்ஸு. இது வந்து நம்ம ஃபிங்கர்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணால் இதுக்கு பேர் ஃபிங்கர்ஸு. துளி துளியாக துளி துளியாக பாயசத்துக்கு கட் பண்ணால் அதுக்கு வந்து பேரை பிட்ஸ்னு பேர். ஓகேவா? ஸ்பூனில் கண்ணா பண்ணான்னு எடுத்தோம்னா அதுக்கு பேர் ஸ்க்ராட்ச். ஓகே, இந்த மாதிரி ஸ்க்ராட்சு, பிட்ஸு, ஃபில்லட்ஸு, இதெல்லாம் வந்து ஃபில்லட்ஸு. அப்புறம் இந்த மாதிரி நீள நீளமாக பஜ்ஜி செய்யறதுக்காகவோ இல்லை குழந்தைகளுக்கு சாப்பிட்றதுக்கு தேனில் தொட்டு கொடுக்கறதுக்காகவோ இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதான் வந்து இதுக்கு பேர் ஃபிங்கர்ஸ். ஓகே, இது மாதிரி. ஓகே, இப்போ இதை நம்ம கழுவ போகிறோம். இது கழுவுறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்குது. இது எப்படி பண்ணுறேன்னு சொன்னாக்க,
சொல்லுங்க சார், பாய்ஸ் சாப்பிட்றது நடக்குமா? அங்கே போயிடலாம்.
தண்ணி கொடுங்க, அந்த அது பாத்திரம் கொடுங்க.
லஞ்ச் எங்கே கொடுப்பீங்களா?
முதல் வாஷ் பண்ணும்போது என்ன பண்ணணும், இது மாதிரி வந்து அளவாக வந்து இது முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி கொடுக்கணும். ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ணும்போது இது முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி கொடுக்கணும். தண்ணி கொடுத்தோம்னா கழுவும் போது லேசாக நுர வர மாதிரி இருக்கும். ஓகேவா? இதில் வந்து சோப்பு இல்லை, இது இருக்குது சப்பானின்னு சொல்லிட்டு இதில் வந்து ஒரு வேதிப்பொருள் இருக்குது, அதுதான் வந்து நுர கொடுக்குது. அப்போ நமக்கு என்ன புரியுது? இது அழுக்கு எடுக்கும். தலைக்கு குளிச்சா தலையில் இருக்கிற அழுக்கு எடுத்துக்கும், உடம்புல குளிச்சா உடம்புல இருக்கிற அழுக்கு எடுத்துக்கும், துணி துவைச்சோம்னா துணியில் இருக்கிற அழுக்கு எடுத்துக்கும், தரை துடைச்சாலும் அங்கே இருக்கிற கிருமிகளை அழிச்சு போடுங்கிறது நமக்கு புரியுதா? நம்ம கண்ணு முன்னால் பார்க்குறீங்களா? ஓகே, அப்போ இது சோற்றுக்கற்றாழை நம்ம எதுக்கு பயன்படுத்தலாம்? கிருமிகளை நீக்குவதற்காக. நம்ம உணவு உள்ளா சாப்பிட்றோம், அது மட்டும் இல்லை கிருமிகளை நீக்குவதற்காகவும் பயன்படுத்த முடியும். அது மட்டும் இல்லை வைரஸு, அதே மாதிரி பாக்டீரியா, ஜேம்ஸு, இந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. ஜேம்ஸ்னா கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்கள், இதெல்லாம் அழிக்க நம்ம கெட்டதை செய்யக்கூடியதெல்லாம் அழிச்சிடும். இப்போ பார்த்துட்டீங்களா, இதான் ஃபஸ்ட்டு வாஷ் நம்ம பண்ணுறோம். இந்த ஃபஸ்ட்டு வாஷில் தான் சோப்பு ஷாம்பு எடுத்து காட்டுறவங்களுக்கு.
அவங்களுக்கு சேர கொடுத்தீங்கன்னா போதும்.
பாருங்க, இதுதான் ஷாம்பு. இந்த ஷாம்பு வருது பார்த்தீங்களா? இதுதான் வந்து நம்மளுக்கு ஷாம்பு. இந்த ஷாம்பு என்ன பண்ணலாம், இயற்கையான ஷாம்பு. இதை வந்து ரொம்ப நேரமாக வச்சிருந்து நாளைக்கு இன்னைக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. 10 நிமிஷத்தில் யூஸ் பண்ணணும். ஐயோ நான் எல்லாம் முடியாதுங்க, தலையே இது பண்ணலை, வீட்டில் சமையல் ஆகிட்டு இருக்குது எப்படின்னு பண்ணால் இதெல்லாம் தயார் பண்ணிட்டு நீங்கள் ரெடியாக இருந்தது பாத்ரூமில் கொண்டு போயிட்டு இன்னொரு பாத்திரம் கொடுங்க மாதிரி, அது வேஸ்ட்டு டிஸ்போஸ் பண்ணி கொடுங்க. இதை இதில் ஊற்றுங்க, கொடுங்க. இப்போ பாருங்கள் எப்படி வருதுன்னு.
மறுபடியும் அதிலே ஊற்றுங்க சார். Second time.
Okay, இல்லை செகண்ட் டைம் இல்லை, தான் first time. Okay, first time wash பண்ண ஜெல்லு. ஓகேவா? ஓகே, இதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நீங்கள் கையில் தொட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஷாம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கையில் தொட்டு பாருங்கள். அதுக்காக தான் உங்களுக்கு கொடுக்குறோம். மெல்ல மெல்ல மெல்ல. சரி, எல்லாத்துக்கும் இதை கொடுங்க, அப்படியே பாஸ் பண்ணுங்க. அப்படியே உட்காரு, உட்கார்ந்த இடத்துல இருங்க, வருங்க. சரி, இப்போ பாருங்கன்னா இது ரெண்டாவது வாஷ் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணோம், இப்போ ரெண்டாவது வாஷ் பண்ணுறோம். இந்த வாஷ் பண்ணும்போது என்ன கவனிக்கணும், இதனால அழுத்தக்கூடாது, அழுத்தினா உடஞ்சி போயிடும். அதே மாதிரி இது வந்து அந்த மேலால ஒன்று ஒன்று உரையிற மாதிரி ஏற்பாடு பண்ணணும். அதுதான் வாஷ் பண்ணுறோடைய பர்பஸே வந்து அதுதான். ஓகே, வாஷ் பண்ணும்போது நம்மளுக்கு எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் வெளியே எடுத்துடலாம் அந்த மாதிரி. ஓகே, இந்த ஜெல் போட்டுப்படி ரெண்டாவது முறை வாஷ் பண்ணுறோம். ஓரளவுக்கு தண்ணி கொடுத்துக்கலாம். ஓகே, ரெண்டாவது முறை கழுவும் போது கொஞ்சமாக தான் தண்ணி, அந்த ஜெல்லு கொஞ்சமாக தான் வரும். இந்த முதல் தடவை கழுவுறது, ரெண்டாவது முறை கழுவுறது, 3, 4, 5, 6 வரைக்கும் இருக்கிற தண்ணி எடுத்து பக்கெட்டில் சேகரித்து வச்சு நம்ம தலை குளிச்சுக்கலாம், உடம்பு குளிச்சுக்கலாம், தரை கழுவலாம், துணியை நனைச்சி வச்சுக்கலாம். ஓகேங்களா? பாத்திரம் கழுவலாம். இதுக்கெல்லாம் பயன்படக்கூடியது. 5 பைசா செலவில்லாமல் இயற்கை முறையில் தற்சார்பு வாழ்வு வாழ்வதற்கு சோற்றுக்கற்றாழை தவிர வேறு எதுவுமே உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. அப்படி அற்புதமான ஒரு பொருள் தான் இது. எதுக்கு அப்புறம் வை. ஓகேவா? இப்போ ரெண்டாவது முறை வாஷ் பண்ணிட்டுமா? இந்த ஜெல் என்ன பண்ணுறோம், நம்ம கீழே வேஸ்ட் பக்கெட்டில் ஊற்றல, இதை வந்து அப்படியே நீங்கள் பயன்படுத்தலாம். பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் அந்த ஜெல் இருக்குது பார்த்தீங்களா? சரி சரி, இப்போ மூணாவது முறை கழுவுறோம். இதுதான் முக்கியம். அந்த கழுவுறதுல நிறைய பேர் பிரச்சனை பண்ணிட்டு அந்த சாப்பிட்டாங்கன்னா தலை பாரம் ஆகிடும், சில பேர்த்துக்கு வந்து வயிற்றுப்போக்கு ஆகிடும், சில பேர்த்துக்கு வந்து இதெல்லாம் ஆகிடும். அதனால என்ன பண்ணுறோன்னா கழுவுறதுல வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும்.
சுத்தமாக
அதனாலதான்
தண்ணி கூடுதலாக வாஷ் போக போக தண்ணி கூட சேர்த்திட்டே போயிட்டு இருக்கணும். அந்த பச்சை நிறம் தெரியலையா? ஓகே,
இன்னும் கொஞ்சம் கீழே இருக்க அப்படி
பண்ணாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணியை வந்து நல்லா உப்பு கரைச்சிட்டு, உப்பு நேரடியாக போட்டுக்கணும். நிறைய பேர் உப்பு போட்டுனா உப்பு போட்டு அப்படியே போட்டுருவாங்க. அந்த உப்பு போய் இந்த இதில் குத்தி நின்றுக்கும், சீக்கிரமாக வெளியே வராது. சாப்பிடும்போது அந்த உப்பு மட்டும் தண்ணியை இதாகும். ஆனால் என்ன பண்ணுறேன்னா, இந்த உப்பு கரைச்சிட்டோம் இல்லையா, இந்த தண்ணியை மட்டும் இதில் மேலால் ஊற்றுறோம். இது 8வது முறை வாஷ் பண்ணுறது. இந்த 8வது முறை வாஷ் வந்து உப்பு தண்ணியில் கலக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா, 7 முறை கழுவும் போது எல்லாமே நல்லா வந்து கத்தி முனையாட்டம் இருந்த இந்த இது இருந்தது இல்லைங்களா, இதெல்லாம் மழுங்கி போயிடும். 8வது முறை கல்லுப்பு போட்டு கழுவும் போது ஏதோ சம்திங் அங்கே ஒரு வினை புரிகிறது. அப்போ என்னன்னா இது வந்து ரொம்ப சாஃப்டாக மாறிடும், ஒரு சம் ரியாக்ஷன். ஓகேவா? இது வந்து கல்லுப்புல தான் செய்யும். இதே கடுக்காய் தூள் போடுவாங்க, படிகார தூள் போடுவாங்க, இந்துப்பு போடுவாங்க. இதெல்லாம் விலை அதிகம், நமக்கு சீக்கிரமாக கிடைக்காது. ஆனாலும் வீட்டில் எல்லாத்து வீட்லேயும் சாப்பாடு உப்பு இருக்கும் இல்லையா, அதை போட்டு செய்கிறதுக்கு தான் செஞ்சுருக்கிறோம். பார்த்தீங்கன்னா அதெல்லாமே வந்து மழுங்கி போயிருக்கு. இந்த முனை எல்லாமே உப்பு தண்ணி பட்ட உடனே மழுங்கி, அப்படின்னா இது வந்து இருக்கிற ஏதோ சம்திங் வெளியே ஏறுதுன்னு அர்த்தம். இப்போ தான் வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு தகுதியான ஒரு விஷயம். இப்போ நீங்கள் இப்போ சாப்பிடலாம். ஆனால் என்னென்னா இந்த உப்பு சுவை இருக்கும், உப்பு தண்ணி இருக்கு இல்லையா, அந்த சுவை இருக்கும். அதுக்காக என்ன செய்யறேன்னா மீண்டும் 2 முறை இந்த உப்பு சுவை போகிறதுக்காக கழுவுறோம். ஆக மொத்தத்தில் உப்பு போட்டு கழுவினீங்கன்னா 10 முறை கண்டிப்பாக கழுவி ஆகணும். உப்பு போடலைன்னா கூட நீங்கள் 10 முறை கழுவுறது தான் நல்லது. கண்ணை மூடிட்டு 10 முறை கழுவுங்க. இப்போ இந்த தண்ணி வரா நம்ம குடிக்கிற தண்ணியாக இருந்ததுன்னா தாராளமாக இதில் குடித்து பயன்படுத்தலாம். பானையில் சேகரித்து வச்சு பயன்படுத்தலாம். ஓகே, 9 வாஷ் முடிஞ்சது. இப்போ 10வது வாஷு செய்கிறோம். சொல்லுவாங்க எலக்ட்ரிக் பிளெண்டர். எல்லா வீட்லையும் இப்போ எல்லாம் நிறைய தயிர் அடிக்கிறதுக்காக அதுக்கெல்லாம் வாங்கிட்டாங்க. ஆமாம், இதில் என்ன நடக்கும்னா, இதில் பண்ணும்போது அந்த உணவு பண்ண சூடேறாது. சூடேறல என்னென்னாகும், அதனுடைய சத்துமானம் குறையாது.
ஓகேவா? அது மட்டும் இல்லை, இதில் ரொம்ப மிக்சியில் அடித்தா ரொம்ப வேகமாக இருக்கிறது ரொம்ப சன்னமாக அடித்து போயிடும். இதில் பண்ணும்போது லேசாக வந்து அவ்வளவு இதாகாது, கொஞ்சம் திரி திரியாக இருக்கும். கொஞ்சம் என்ன பண்ணலாம், திப்பிலி திப்பிலியாக இருக்கும். நாம் இப்போ அல்வாவுக்கு பண்ண போகிறோம். அல்வா வந்து ரொம்ப ஃபைனாக ஜூஸ் மாதிரி ஆக வேண்டியதில்லை, ஓரளவுக்கு அடித்தா போதும். நீங்கள் வெண்பூசணி அல்வா பண்ணியிருக்கீங்களா, பூசணிக்காய் அல்வா பண்ணியிருப்பீங்களா, அதே மாதிரி தான் இது இருக்கும். ஓகேவா? இப்போ நாம் என்ன செய்கிறோன்னா ஒரு அளவு எடுத்துக்கிறோம். எடுத்தாலும் அரை கிலோ, எடுத்தாலும் அரை கிலோ வரும், 500 கிராம்ஸ் வரும். எனக்கு வித்தியாசமாக தெரியும். அதான் சரி,
அடித்த பிறகு அதோட மெஷர்மெண்ட் மாறும் அப்படின்னு கேட்டாங்க.
கொஞ்சமாக மாறும்.
இப்போ இன்னும் ஒரு கொஞ்சம்
இதை கொஞ்சம் கழுவி கொடுத்து
இந்த
சுத்தமாக வாஷ் பண்ணிட்டு வாங்க. கழுவி
இதுதானே அவருக்கு சிசியா.
இது ஏன் வடிக்கிட்டா ரொம்ப சங்க்ஸ் பெரிய இதெல்லாம் இருக்காமல் பார்த்துக்கிறோம். சின்னது இருந்தால் பரவாயில்ல. இப்போ எல்லாமே நல்லா தான் இருக்கு, அதனால் ஒன்றும் இருக்க வேண்டியதில்லை. ஒரே கொஞ்ச நேரத்துலேயே வந்து இது வந்து நல்லா இதாகிடுச்சு. சரி, இது வந்து வடைக்கு இருக்கட்டும், இது பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், கண்ணை இதை மூடி வைக்கலாம். இந்த மாதிரி இது வந்து வீட்டில் அளவாக தான் எடுத்துருக்குறோம். உங்களுக்கு டெமோவுக்கு தான் காட்டுறோம். வாய்ப்பு இருந்தால் நான் வந்து நிறைய மடல் கிடைச்சாலும் 5 கிலோ கூட செஞ்சு எல்லோரும் அள்ளி அள்ளி சாப்பிட்ற மாதிரி கொடுக்கலாம். அதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா மழையில் எங்களால் மடல் எடுக்க முடியல. நாற்று மடலெல்லாம் கோவையில் பயங்கரமான மழை, இன்ன வரைக்கும் மழை அங்கே. அதனால் அங்கேருந்து கொண்டு வர முடியல அந்த லீவ்ஸு. ஓகேவா? அதனால் இதுதான் வந்து அலோவேரா ஜூஸு. இதை வச்சு தான் அல்வா பண்ண போகிறோம். அல்வா பண்ணுறதுக்கு இதை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு நம்ம ஜெல் எடுத்தோம். அதில் இந்த ஜூஸ் எடுத்துருக்குறோம். இதில் தண்ணி கலக்காமல் அடிக்கணும். அல்வா பண்ணுறதுக்கு தண்ணி கலக்காமல் எடுத்துக்கணும். இப்போ என்ன பண்ணுறேன்னா, அநேகமாக இவ்வளோ பெரிய பாத்திரம் யூஸ் பண்ணலாமா? நமக்கு இன்னும் கூட சின்னதாக கூட யூஸ் பண்ணிக்கலாமா? ஆனால்